நடிகை சரோஜா தேவி ராஜீவ் காந்தியிடம் பண்ண சத்தியம் குறித்து தெரியுமா? இந்த ஒரு தகவல் தொடர்ந்து தற்பொழுது சொல்லப்பட்டும் வருகிறது. சினிமா வாய்ப்புக்காக எத்தனையோ பேர் தங்களுடைய சுயமரியாதையை இழக்கும் சூழல் உருவாக்கி விடுகிறது. இதற்காக எந்த ரேஞ்சுக்கும் சிலர் சென்று விடுவதை காண முடிகிறது. ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியில் சரோஜா தேவி நமக்கு வித்தியாசமானவராகத்தான் ஒளிர்த்தார். கடைசி வரை அவர் மேற்கொண்ட நேர்மையும் உறுதிப்பிடிப்பும் பலருக்கும் வியப்பையும் தந்திருக்கிறது. சரோஜா தேவிக்கு நன்றாக படிக்க வேண்டும் என்று ஆசை. ஆனால் அவரது அம்மாவுக்கு தான் மகளை எப்படியாவது சினிமாவில் நடிகையாக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். அதோடு சேர்த்து அம்மா என்றாலே சரோஜா தேவிக்கு உயிர். எந்த சூழலிலும் தாய் சொல்லை தட்டாதவரும் கூட. அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் மகாகவி காளிதாஸ் என்ற படத்தின் மூலம் அம்மாவின் வற்புறுத்தலுக்காக நடிக்க ஒப்புக்கொண்டார். ஆனால் சரோஜா தேவியை எதிர்பாராத அளவுக்கு அந்த படம் சக்கை போடு போட்டது. இதை பார்த்தும் அவரது அம்மா இன்னும் ஒரு படத்தில் மட்டும் நடித்து விடுமா என்று சொல்லியுள்ளார். இதற்கு ஒப்புக்கொண்ட சரோஜா தேவி அம்மாவுக்காக இன்னும் ஒரு படத்தில் நடித்துவிட்டு மறுபடியும் பெங்களூருக்கே தன்னுடைய பள்ளி படிப்பை தொடரலாம் என்றும் நினைத்துள்ளார். ஆனால் பிரபல டைரக்டர் கே சுப்பிரமணியம் சரோஜா தேவிக்கு தந்த பட வாய்ப்பு அவரது ஒட்டுமொத்த சினிமாவையும் மாற்றிவிட்டது. சிவப்பு நிறமே கவர்ச்சி என்று இலக்கணம் வகுத்த சினிமாவில் மாநிறமும் கவர்ச்சியே என்பதை நிரூபித்தவர் சரோஜா தேவி. மொழி தெரியாவிட்டாலும் கூட தன்னுடைய நடிப்பை மட்டுமே முழுமையாக நம்பியவர். சரோஜா தேவி தன்னுடைய வாழ்க்கையில் இரண்டு விஷயங்களை பிரதானமாக கடைபிடித்துள்ளார். இதில் முதலாவதாக அவரது எளிமையை பற்றி சொல்லலாம். ஒரு பேட்டியில் சரோஜா தேவியே சொல்லியிருக்கிறார், ஒரு முறை மிகப்பெரிய காரை வாங்குவதற்கு பம்பாய் சென்றேன். அப்போது அங்கிருந்த திரு வாசனிடம் இந்த விஷயத்தை சொன்னேன். அதற்கு அவர், நீ ஒரு பிரபல நடிகை, சிறிய காரில் ஆடம்பரமில்லாமல் சென்றாலே உன்னை எல்லோரும் திரும்பி பார்ப்பார்கள், உன்னை பார்த்தாலே கூட்டம் கூடிவிடும். பெரிய காரில் ஆடம்பரத்துடன் சென்றால் நடிகை தானே என்று பார்க்க விரும்பாதவர்கள் கூட காரின் கவர்ச்சியில் மயங்கி உன்னை பார்க்க வருவார்கள். கூட்டம் அதிகமாவதால் பலருக்கு துன்பம்தான் வரும். பொது வாழ்வில் பிரபலமாகும் போது ஆடம்பரமில்லாமல் இருப்பதுதான் நல்லது. சினிமா இல்லாவிட்டாலும் கூட எளிமையாக வாழ்ந்தாலே தலை நிமிர்ந்து நடக்கலாம் என்றும் சொல்லியுள்ளார். வாசன் சார் இப்படி சொன்னதுமே கார் வாங்கும் எண்ணத்தையே கைவிட்டேன். நடிகை என்றாலே அவர்களது செய்கைகளையும் அவர் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதையும் மற்றவர்கள் கூர்ந்து கவனிப்பார்கள். ஆகையால் நாம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறியிருந்தார். இப்படி வாழ்நாள் முழுவதும் இளைய தலைமுறை நடிகைகளுக்கும் சேர்த்தே அப்படி ஒரு பதிலை சொல்லியிருந்தார் சரோஜா தேவி. எண்பதுகளில் தன்னுடைய கணவரை இழந்து தவித்துக் கொண்டிருந்தார் சரோஜா தேவி. அப்போது அவரிடம் எம்ஜிஆர், இப்படியே அழுதுட்டு இருந்தால் மனபாதிப்பு அதிகமாகிவிடும், இந்த துயரத்திலிருந்து நீ வெளியே வர வேண்டுமானால் பொது வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். அதே போல ராஜீவ்காந்தியும் சரோஜா தேவியை டெல்லிக்கு அழைத்து எம்பி பதவியை தருவதாக சொல்லி மைசூரில் மண்டியா என்ற பகுதியில் போட்டியிட சொன்னாராம். ஆனால் எம்ஜிஆர், ராஜீவ்காந்தி இருவரின் கோரிக்கையுமே நிராகரித்து விட்டார் சரோஜா தேவி. இதற்கு அவர் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? நேர்மையாக வாழ்வதற்கு என்னுடைய அப்பா சொல்லி தந்திருக்கிறார், அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அரசியலில் எல்லா நேரங்களிலும் நேர்மையை கடைபிடிக்க முடியுமா என தெரியவில்லை. ஏனென்றால் அரசியலில் ஒரு தரப்பினருக்கு நல்லவராக இருந்தால் இன்னொரு தரப்பினருக்கு கெட்டவராகி விடுவோம். எல்லாருக்காகவுமே நான் நல்லவர்களாக இருக்க நினைக்கிறேன். எனக்கு அரசியல் வேண்டாம், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று நாகரிகமாகவும் மென்மையாகவும் சொல்லிவிட்டாராம் சரோஜா தேவி. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நமது ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.